இன்னைக்கான காணொலியில் நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். டிஆர்டிஓ மற்றும் HINDUSTAN AERONAUTICAL லிமிடெடால இன்னைக்கு நம்மளோட விமானப்படையை சேர்ந்த ரொம்ப வீரமான ஒரு அதிகாரியை இழந்திருக்கோம். ஸோ இது எப்படி நடக்குது அண்ட் தற்போதைய நிலைமையில ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கலும் சரி டிஆர்டிஓவும் சரி என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை இந்திய விமானப்படைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த தொகுப்பு தெளிவாக இருக்க போகுது. நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், நம்மளோட டிஆர்டிஓவாக இருக்கட்டும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கலாக இருக்கட்டும், இந்திய விமானப்படைக்காண்டியும் இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய இராணுவத்துக்காண்டியோ நிறையவே தொழில்நுட்பங்களை கொண்டு வராங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்மளோட டிஆர்டிஓ ஏகப்பட்ட ஏவுகணைகளை இந்தியாவுக்காண்டி உருவாக்கி இன்னைக்கு ஏவுகணை தொழில்நுட்பத்தில் இந்தியாவை ஒரு முக்கியமான பொசிஷனில் கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்காங்க. சப்சானிக் க்ரூஸ் மிசைல் ஆரம்பித்து ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. என்னதான் நம்ம நிறைய இடங்கள்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஒரு முக்கியமான இடத்துல இந்தியாவோட டிஆர்டிஓவும் சரி HINDUSTAN AERONAUTICAL லிமிட்டடும் சரி இல்லை ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்ஸோட பங்கீடும் சரி ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. அதுதான் ஏர்ஃபோர்ஸ் செக்டர். இந்திய விமானப்படையை பொறுத்த வரைக்கும் நமக்கு சாங்ஷனான ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் அப்படின்றது கிட்டத்தட்ட 42. ஆனால் நம்மக்கிட்ட இப்போ இருக்கிற ஸ்குவாட்ரண்ட் எத்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா 31 to 32 தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் நம்மளோட ஸ்குவாட்ரன் கம்மியானதுக்கான காரணம் அப்படின்றது HINDUSTAN AERONAUTICAL லிமிடெட் இந்திய விமானப்படைக்கு ஒப்படைக்க இருந்த தேஜஸ் போர் விமானத்தோட டிலே மற்றும் இந்திய விமானப்படையில் இருக்கக்கூடிய சில முக்கியமான அதிகாரிகளுக்கும் இந்திய அரசாங்கத்தில் சிவிலியன் பொசிஷனில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் நடுவில் இருந்த பியூரோக்ரஸியும் தான். இந்திய விமானப்படையோட ஏர் சீஃப் மார்ஷல் இதை பற்றி தெளிவாக பேசியிருப்பார். HINDUSTAN AERONAUTICAL லிமிடெட் மட்டுமே கிடையாது, யூனிஃபார்மில் இருக்கிற நம்மளையும் தான் குறை சொல்லி ஆகணும் இன்னைக்கு இந்தியா கிட்ட இவ்வளோ கம்மியாக ஸ்குவாட்ரண்ட் இருக்கிறதுக்கு அப்படின்னு. இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேஜஸ் போர் விமானத்தை இந்தியாவோட HINDUSTAN AERONAUTICAL லிமிடெட் முன்கூட்டியே கொடுத்துருக்கணும். இன்னைக்கு தேதிக்கு இந்த ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F404 என்ஜினை வந்து நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது நமக்கு சரியான நேரத்தில் வரலை அப்படின்ற காரணத்தினால தான் இந்த தேஜஸ் போர் விமானத்தை நம்மளால் மேனுஃபேக்சர் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் 2017 காலகட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஜெனரல் எலக்ட்ரிக் F404 என்ஜின்ஸை மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு தான் இருந்துச்சு. ப்ரொடக்ஷன் லைனை க்ளோஸ் பண்ணலை. 2003 வருஷத்தில் தேஜஸ் போர் விமானம் பறக்குது. அப்போது 2017 நம்ம தேஜஸ் போர் விமானத்துக்கான ஆர்டர்ஸை கொடுத்துருந்தோம் அப்படின்னா HINDUSTAN AERONAUTICAL limited general electric நிறுவனம் அதோட ப்ரொடக்ஷன் லைனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே GE F404 என்ஜின்ஸுக்கான ஆர்டர்ஸை கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதுக்கு மாறா இன்னும் பல வருஷங்கள் இழுத்து இப்போ சமீபத்தில் நம்ம இந்த ஆர்டரை கொடுக்குறப்ப ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் அந்த ப்ரொடக்ஷன் லைனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் அந்த நிறுவனம் ப்ரொடக்ஷன் லைனை ஓப்பன் பண்ணி நமக்கு என்ஜின்ஸை தரணும் அப்படின்றப்ப நமக்கு என்ஜின்ஸில் ஒரு மிகப்பெரிய டிலே இருக்குது. அண்ட் அந்த டிலே இன்டர்ன் நம்மளோட தேஜஸ் ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டியை அஃபெக்ட் பண்ணியிருக்கு.
இப்போ என்ஜின்னால தான் தேஜஸ் போர் விமானம் டிலே ஆகிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து டிலேவாக போய்கிட்டு இருக்கு. காரணம், டிஆர்டிஓ அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட இந்த குறிப்பிட்ட நிறுவனம் இந்த தேஜஸ் போர் விமானத்தில் இருக்கிற வெப்பன்ஸுக்கு பொறுப்பு. உட்டம் ஏஎஸ் ரேடாராக இருக்கட்டும், இல்லை எல்டாவாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட Astra Mark 1, Mark 2, Mark 3, BrahMos NG இந்த மாதிரியான ஏவுகணைகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே இந்த போர் விமானத்தில் இன்டெகிரேட் பண்ண வேண்டியதோட பொறுப்பு டிஆர்டிஓட தான். அண்ட் டிஆர்டிஓவும் இதில் ஏகப்பட்ட இடங்கள்ல டிலே பண்ணியிருக்காங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இதைத்தான் இந்தியாவோட ஏர் சீஃப் மார்ஷல் சமீபத்தில் ஏரோ இந்தியாவில் சொல்லியிருப்பார். நீங்கள் கொடுத்தது தேஜஸ் மார்க் 1 ஏவே கிடையாது, அது வெறும் தேஜஸ் போர் விமானம் தான் அப்படின்னு. ஏன்னா இந்த தேஜஸ் போர் விமானத்தில் இருக்கக்கூடிய வெப்பன்ஸ் கான்ஃபிகரேஷனை தான் நம்ம மார்க் 1A அப்படின்னு சொல்கிறோம். அதில் இருக்கிற ஏஎஸ்சி ரேடாரோ இல்லை அஸ்ட்ரா சீரியஸ் ஆஃப் மிசைல்ஸோ இல்லை பிரம்மோஸ் என்ஜிஏஓ தான் நம்ம தேஜஸ் மார்க் 1A அப்படின்னு சொல்கிறோம். வெறுமனே விமானத்தை மட்டும் கொடுத்துட்டு பறக்கக்கூடிய ஒரு விமானத்தை கொடுத்துட்டு இது தேஜஸ் மார்க் 1A அப்படின்னு சொன்னால் நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி நம்மளோட இந்திய விமானப்படையோட ஏர் சீஃப் மார்ஷல் நேரடியாக ஹேல் நிறுவனத்தை வெளுத்து வாங்கியிருப்பார். இப்போ குறிப்பிட்ட டிஆர்டிஓவில் என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3ல் 2 பங்கு ப்ராஜெக்ட்ஸ் டிலேவாக போய்கிட்டு இருக்கு. 10% ஆரம்பித்து 500% வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் நம்ம ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள், supersonic cruise missile, subsonic cruise missile, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இந்திய கடற்படைக்காண்டி குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நியூக்ளியர் டெக்னாலஜியில் பல சாதனைகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்மால் மாடுலரான நியூக்ளியர் ரியாக்டரை ஒரு சப்மரைன்குள்ளே பொருத்த தெரிஞ்ச டிஆர்டிஓவுக்கு முக்கியமான இந்த விமானப்படையில் இருக்கக்கூடிய சில சிஸ்டம்ஸை இன்டெகிரேட் பண்ண முடியலை. ஃபார் எக்ஸாம்பிள் பிரம்மோஸ் என்ஜியை கூட நம்ம சொல்லலாம். இந்நேரம் அதை டெஸ்ட் பண்ணி முடிச்சு நம்ம இன்டெகிரேட் பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ வரைக்கும் அதோட டெஸ்டிங்கே ஆரம்பிக்கல. ஈவன் டிசைனிங்கே முடிஞ்சிச்சா அப்படின்னு கூட தெரியல நமக்கு. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே எங்கே வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய விமானப்படையோட ஃப்ளைட் லெப்டினன்ட் சித்தார்த் யாதவோட உயிரில் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த 28 வயது மதிக்கத்தக்க இந்திய விமானப்படையோட ஒரு அதிகாரி இந்த விமானத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா இந்த விமானம் மக்கள் குடியிருப்பு பகுதியில் விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்தில் இந்த விமானத்தை எம்டி கிரவுண்டு பக்கமாக போக வச்சு இஜெக்ட் பண்ண டைம் இல்லாமல் விமானத்தோட அவரும் விழுந்து இறந்து போகிறாரு. அண்ட் இவர் அங்கே கிரவுண்டில் இருக்கக்கூடிய மக்களோட உயிரை மட்டும் காப்பாற்றலை, அவரோட கோ பைலட்டோட உயிரையும் காப்பாற்றிருக்காரு இஜெக்ட் பண்ண சொல்லி. இப்போ இந்த விபத்துக்கான காரணம் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஏன்னா விபத்து வந்து எப்படி வேணால் நடக்கலாம். பேர்ட் ஸ்ட்ரைக்காக இருக்கலாம், இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு தொழில்நுட்ப கோளாறு கூட இருக்கலாம். இப்போ இந்த தொழில்நுட்ப கோளாறு அப்படின்றது ஒரு டிசைன் ஃபால்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அது நம்ம கையில் இல்லை. பட் ஒரு மெயின்டெனன்ஸ் ஃபால்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா HINDUSTAN AERONAUTICAL லிமிடெடை குறை சொல்ல முடியாது. நம்மளோட இந்திய விமானப்படையில் இருக்கக்கூடிய மெயின்டெனன்ஸ் ஸ்டாஃபை தான் குறை சொல்லி ஆகணும். ஸோ இப்படி ஏகப்பட்ட ரீசன்ஸ் இருக்குது இந்த விபத்து நடந்திருக்கிறதுக்கு. ஆனால் இந்த விபத்து நடக்கிறத பற்றி நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த குறிப்பிட்ட தேஜஸ் போர் விமானம், ஆனால் இந்த விபத்து அப்படின்றது எந்த காரணத்தில் நடந்தாலும் சரி, இந்த குறிப்பிட்ட ஜாகுவார் அப்படின்ற போர் விமானம் இந்திய விமானப்படையில் இருக்கக்கூடாது. 2015க்கு முன்னாடியே இந்த ஜாகுவார்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ரிட்டையர் பண்ணி இருந்திருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் ஜாகுவார்ஸ் 65 ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. 140 ஏர்கிராஃப்டில் வெறும் 115 மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. அதில் 83 மட்டும்தான் ஆப்ரேஷனலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மிச்சம் உள்ள ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்ட்ஸு கண்டி வச்சுருக்காங்க. 72% சர்வீசபிலிட்டி இருக்குது. எந்நேரமும் இந்திய விமானப்படையில் 50 to 60% of Jaguar aircraft தான் பறக்கிற கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, HINDUSTAN AERONAUTICAL லிமிடெட் தான் காரணம். சரியான நேரத்தில் தேஜஸ் போர் விமானத்தை நமக்கு ஒப்படைச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த குறிப்பிட்ட ஜாகுவார் மாதிரியான போர் விமானத்தை நம்ம இவ்வளோ தூரம் ஆப்ரேட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இதை எப்போயும் நம்ம ரிட்டையர் பண்ணியிருக்கலாம். இந்த இன்சிடென்ட்டுக்கு நம்ம HINDUSTAN AERONAUTICAL லிமிடெடை குறை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம எந்த ஒரு முடிவுக்குள்ளேயும் வர முடியும். பேர்ட் ஸ்ட்ரைக்கெலாம் நடந்துச்சு அப்படின்னா அது நம்ம யாரையுமே குறை சொல்ல முடியாது. பட் இதுக்கு முன்னாடி கிராஷ் ஆன அந்த 65 ஏர்கிராஃப்ட்டுக்கு நம்ம கண்டிப்பான முறையில் HINDUSTAN AERONAUTICAL லிமிடெடை தான் குறை சொல்லணும். அண்ட் இந்த குறிப்பிட்ட போர் விமானத்தை மேனுஃபேக்சர் பண்ணது HINDUSTAN AERONAUTICAL லிமிடெட் தான். வெறும் 40 போர் விமானம் தான் நேரடியாக ஃப்ளை பை கண்டிஷனில் யூகேலேருந்து நமக்கு வந்துச்சு. மிச்சம் 100 போர் விமானங்களை HINDUSTAN AERONAUTICAL லிமிடெட் அண்டர் லைசன்ஸில் இந்தியாவில் உருவாக்குனாங்க. அண்ட் இந்த குறிப்பிட்ட ஜாகுவார் ரக போர் விமானத்துலேயும் சில பிரச்சனைகள் இருந்துச்சு. உதாரணத்துக்கு அதில் இருக்கக்கூடிய அண்டர் பவர்டு என்ஜின் தான். இப்போ இந்த அண்டர் பவர் என்ஜின்றது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், HINDUSTAN AERONAUTICAL லிமிடெட் 100 போர் விமானத்தை இந்தியாவில் உருவாக்கியிருக்காங்க அப்படின்றப்ப இதில் வேறு விதமான பேச்சு அப்படின்றதும் எழும்புது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ HINDUSTAN AERONAUTICAL லிமிடெட் சரியாக இந்த போர் விமானத்தை உருவாக்காமல் வச்சுருக்காங்களா? ஏன்னா 65 ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்றப்ப இந்த போர் விமானத்தை அவங்க ஒழுங்காக உருவாக்கியிருந்தாங்கன்னா இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கலாமே. ஏன் 50 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ஏர்கிராஃப்ட்டு யூஎஸ் ஏர்ஃபோர்ஸில் கூட இருக்குது, அவங்க கூட அதை நல்லா தானே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியும் சில கான்வர்சேஷன் டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கு. பட் இதுக்கு பின்னாடி நிறைய காரணங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், அடுக்கிக்கிட்டே போகலாம். இது இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட தப்பு, இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் சரியான மெயின்டெனன்ஸ் டீம் இல்லைன்னு சொல்லலாம், இல்லை இந்தியன் பைலட்ஸ் வந்து போர் விமானங்களை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லலாம், இல்லை HINDUSTAN AERONAUTICAL லிமிடெட் இந்த போர் விமானத்தை சரியாக மேனுஃபேக்சர் பண்ணலைன்னு சொல்லலாம், இல்லை இந்த போர் விமானத்தை டிசைன் பண்ண யூகே மற்றும் பிரான்ஸ் டிசைன்லேயே இந்த போர் விமானத்தில் சில பிரச்சனைகளை வச்சுருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்படி ஏகப்பட்ட காரணங்களை சொல்லிட்டு போனால் இதில் எது உண்மை அப்படின்றது யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உண்மை, HINDUSTAN AERONAUTICAL லிமிடெட் இப்போ வரைக்கும் போர் விமானங்களை சரியான நேரத்தில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த குறிப்பிட்ட ஜாகுவார், MiG-21, அப்புறம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிராஜ் 2000 மாதிரியான போர் விமானங்கள் எல்லாத்தையுமே நம்ம ரிட்டையர் பண்ணியிருப்போம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் போர் விமானங்கள் ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய அந்த ஃப்ரீக்குவென்சி அப்படின்றதும் கம்மியாக தான் ஆயிருக்கு.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 2000லேருந்து 2005 காலகட்டம் வரைக்கும் 0.93 per 1000 flying ஹவர்ஸில் இருந்த பர்சன்டேஜ் அப்படின்றது இன்றைக்கி 2020 to 2024 0.20 to 0.27 வந்திருக்கு. இது ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பல மடங்கு கம்மியாக இருக்குது, கிட்டத்தட்ட 5 மடங்கு கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம். பட் இந்த 5 மடங்கு என்ன தான் கம்மியானாலும் ஒரே மாதத்தில் 2 ஜாகுவார் ஆக்சிடென்ட் ஆனது அப்படின்றது நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அண்டு குறிப்பாக கடைசியில் நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூகே 2007 இந்த ஜாகுவாரை ரிட்டையர் பண்ணியிருக்கு, ஃப்ரான்ஸ் 2005 ரிட்டையர் பண்ணியிருக்கு. இதை பயன்படுத்திக்கிட்டு இருந்த ஒமான், ஈக்வடார், நைஜர் கூட இந்த போர் விமானங்கள் எல்லாத்தையுமே மியூசியமில் போட்டாங்க. ஸோ நம்மளும் இந்த கூடிய சீக்கிரம் மியூசியமில் போட்டாகணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய விமான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் சீக்கிரம் கொண்டு வரணும். ப்ரைவேட் செக்டர்ஸை உள்ளே கொண்டு வந்து ஒரு ப்ராப்பரான ஈகோ சிஸ்டம் உருவாக்கினா மட்டும்தான் நமக்கு இதில் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு விடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது, இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.